Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை எப்போது வருகிறது அப்படிங்கக்கூடிய முக்கியமான தகவலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. பயனாளிகளுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நாட்டில் உள்ள பலதரப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு பலவித நலத்திட்டங்களை நடத்தி வருகின்றது. அவற்றில் விவசாயிகளுக்காக உள்ள பிரத்யேக நலத்திட்டங்களில் pm kisan samman nidhi திட்டம் ஒரு முக்கியமான மற்றும் பிரபலமான திட்டமாகும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் கீழ் அடுத்த தவணை, அதாவது இருபதாவது தவணைக்கான காத்திருப்பு அதிகரித்து வருகிறது. இந்த திட்டத்தின் அடுத்த தவணையை மத்திய அரசு வெளியிடலாம் என்று ஊகிக்கிறது. ஜூன் இருபதாம் தேதி இந்த தவணை கிடைக்கும் என வெகுவாக நம்பப்பட்டது. ஆனால் அப்படி அப்படி நடக்கவில்லை. தற்போது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் விவசாயிகள் ஒரு பெரிய பரிசை பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த முறை சுமார் பத்து கோடி விவசாயிகள் தவணை பணத்தை பெறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு தவணைக்கு ரூபாய் ரெண்டாயிரம் வீதம் பத்தொன்பது தவணைகளை அரசாங்கம் இதுவரை வெளியிட்டுள்ளது. இருபதாம் தவணை தொகை வெளியிடுவது குறித்து அரசாங்கத்திடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் வரவில்லை. இது ஜூலை முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என ஊடக அறிக்கைகள் கூறுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது ஜூன் இருபதாம் தேதி சொன்னாங்க. ஜூன் இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் இருந்தது. அதை தொடர்ந்து இந்த ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவணை தொகை வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தினாங்க. ஸோ இப்போ அந்த ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய இருக்கக்கூடிய நிலைமையில ஜூலை முதல் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாகவும் தெரியப்படுத்தலை. ஸோ விவசாயிகள் தங்கள் கணக்கிற்கு தவணை பணம் வந்துள்ளதா இல்லையா என்பதை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். இதற்கு விவசாயிகள் முதலில் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதில் டோல் ஃப்ரீ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதவி எண் அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இல்லைங்கக்கூடிய வகையில் இந்த official P M Kisan I C T at G O V dot in என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் புகார் அனுப்பலாம். இதனுடன் பயனாளி நிலை மூலம் தவணை சிக்கியதற்கான காரணத்தை போர்ட்டலுக்கு சென்று தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த pm kisan திட்டம் சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் தெரியப்படுத்தினா அதை உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.